கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கே கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். தேவன் அற்புதத்தை செய்தவரும் அவர் நம்மோடு கூட இருக்கிறவரும் இந்த நாளுகளில் நம்மை பலப்படுத்தி வழி நடத்துகிறவருமாயிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தைகளை கேட்க, தேவனுடைய வசனங்களை தியானிக்க இந்த இடத்தில் ஆயிருக்கிறேன். நாம் ஜெபத்தோட நாம் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து இருக்கலாம், நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். தெய்வீக கிருபையுள்ள மக்களாய் இருக்க, தெய்வீக ஆசீர்வாதம் உள்ள மக்களாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உமது வல்லமையின் கரம் எங்களை தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நாளுகளில் அப்பா அநேக கவலையோடு, கண்ணுநீரோடு, மன பிரயாசத்தோடு, மன கவலையோடு கடந்து வந்திருக்கிற ஒரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். தேவனே, நீர் தொடும், உமது பிரசன்னத்தால் நிரப்பும். இந்த நாளுகளில் அப்பா ஒரு பெரிய விடுதல் எதிர்பார்த்து நாங்கள் கடந்து வந்திருக்கிறேன். தேவனே, நீர் எங்களை பாதுகாக்கும். போகும்போது வரும்போது நாங்கள் ஆயிருக்கிற இடங்களில் எல்லாம் நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு காலை வேளையிலிருந்து இதுவரையிலும் நீர் பாதுகாத்தினீரே, அதுக்காக நன்றி ஆண்டவரே. இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற இந்த கூகுள் மீட்டில் கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்கள் மேலும் உமது பிரசன்னம் இறங்கி வருத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த மக்களை நீர் தொடும். தெய்வீக அபிஷேகத்தால் தெய்வீக கிருபையோடு முன்னாடி கடந்து வர நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஓரோ இந்த மக்களையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். எல்லா குடும்பங்களிலும் தெய்வீக பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. இனி வர வேண்டிய மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எத்தனை வேகத்தில் எல்லாரும் கடந்து வர நீர் கிருப செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் தன் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நேற்று தினத்திலும் நாம் தானியேலுடைய ஜெபத்தை குறித்து நாம் தியானித்து வந்திருக்கிறார். தானியேல் எப்படிப்பட்ட ஜெபம் ஆண்டவரோடு கூட செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு முன்பாக அவங்களுடைய பாவங்களையும் தேசத்திலே சகல மனிதர்களுடைய பாவங்களையும் குறித்து அறிக்கையிட்டு, ஆண்டவரே எங்கள் பாவங்களை, குறைகளை, குற்றங்களை மன்னியும் என்று சொல்லி, எனக்கு அவருக்கு மட்டுமல்ல, அங்கே ஆயிருக்கிற எல்லா கிராம அவங்களுடைய ஊரில் எல்லா மக்களுக்காக, அந்த யூதர்களுக்காக, எல்லா மக்களுக்காக அங்கே ஜெபிக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் வசனம், அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவான். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். அதன் முடிவு ஜல பிரவாகம் போல் இருக்கும். முடிவு பரியந்தம் யுத்தமும் நாசமும் உண்டாக நியமிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனத்துக்காக, யூதர் மக்களுக்காக இங்கே பேசின அந்த ஒரு வசனம் இங்கே காணப்படுகிறார். தேவ பிள்ளைகள், இங்கே ஒரு மேசியா வருவார் என்று நான் இங்கே வசனத்தில் நமக்கு காணப்படுகிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் எப்பவுமே இன்னைக்கு கூட எங்களுக்காக ஒரு மேசியா வருவார் என்று விசுவசித்து அதை எதிர்பார்ப்போடு இருக்கிறார். எங்களை விடுவிக்க, எங்களை பாதுகாக்க எங்களுக்கு ஒரு மேசியா வருவார். இந்த நாளுகளில் நாம் விசுவசிக்கிறார், இயேசு நமக்காக வந்திருக்கிறார். இந்த உலகத்தில் அவர் இறங்கி வந்திருக்கிறார், சரீரமாக அவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் என்று நாம் விசுவசிக்கிறார். யூதர்கள் அப்படி அல்ல. யூதர்கள் இப்போதும் அவர் எதிர்பார்த்திருக்கிறார், எங்களுக்காக ஒரு மேசியா வருவார், எங்களை விடுவிப்பார். நமக்கு தெரியும், அங்க எல்லாம் இப்போதும் யுத்தங்களும் அதை அநேக கஷ்டங்களும் பலவீனதைகளும் அங்கே காணப்படுகிறார், நாசங்களை காணப்படுகிறார். யுத்தங்களும் நாசங்களும் பலவீனதைகளையும் அந்த இடத்தில் காணப்படுகிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அந்த இஸ்ரவேல் தேசத்தை நாம் எடுத்து பார்த்தால் இன்னைக்கும் அவங்கள் சமாதானம் இல்லாத யுத்தங்களும் கெடுதிகளும் சாமங்களும் அதை அங்கு நாசமுமாக அவங்கள் கடந்து செல்வதை பார்க்கலாம். இங்கே தூதன் காபிரியேல் தூதன் தானியேல் கிட்ட இறங்கி வந்து சொல்லுகிறார், ஒரு மேசியா வருவார். அப்போ நாம் வசனத்தில் பார்க்கும்போது இயேசுவை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறார் என்று சில வேத ஆராய்ச்சி பண்ணதவங்கள் சொல்லப்படுகிறார். அப்போ இயேசுவை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறார். அதே இயேசு இந்த உலகத்தில் வருவார் என்றும் தானியேலுக்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார் என்று அநேகர் அதை வேத ஆராய்ச்சி பண்ணதவங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறார். அப்ப இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது கர்த்தர் பிள்ளைகளே, அங்கே நமக்கு பார்க்க முடியுது, ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள் என்று சொல்லுகிறார். வரப்போகுதா பிரபுக்களின் ஜனங்கள், இனி அந்த தேசத்தை ஆக்கிரமிப்பு பண்ணத மக்கள், அங்கு ஏறி வருத மக்கள் இனியும் அந்த இடத்தை அழித்து போடுவார்கள் என்று சொல்லப்படுகிறார்.
அதின் முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும். ஜலப்பிரவாகம் போல அங்கே ஒரு முடிவு இருக்கும் என்று சொல்லுகிறார். நமக்கு தெரியும், திடீர்னு ஒரு தண்ணி நம்ம இடத்துக்கு அது பெரிய வெள்ளம் வந்திருந்தால் நம்ம இடத்தில் ஒன்றும் இருக்காது, அப்படியே அடிச்சுட்டு போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதை இங்கே ஒரு பெரிய ஜலப்பிரவாகம் போலே அந்த இடத்துக்கு ஒரு முடிவு இருக்கும் என்று சொல்லுகிறார். அதே மாதிரி முடிவு பரியந்தம் அங்கு யுத்தமும், கடைசி வரை அங்கு யுத்தமும் அந்த இடத்தில் அதை நாசமும் அங்கே இருக்கும் என்று தூதன் தானியேலுக்கிட்டே சொல்லுகிறான். தேவ பிள்ளைகளை, நாம் இயேசுவை பற்றி பார்க்கும்போது அவர் நமக்கு உண்மையான ஒரு மேசியாவாய் இருக்கிறார். நம்மை ரட்சிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கும் இயேசு நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வியாதியின் மத்தியில், நம்முடைய பலவீனதையின் மத்தியில், நம்முடைய கண்ணுநீரான சூழ்நிலையின் மத்தியில், எல்லா கவலைகளின் நேரத்தில் தேவன் நம்மை நடத்துதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, தானியேல் ஜெபிச்சது மாதிரி ஞானும் நீங்களும் இந்த நாளுகளில் ஜெபிக்க வேண்டும். நாம் காலையில் எழும்புகிறார், நாம் நம்முடைய வேலைகளை பார்க்கிறார், படிக்கிறார், போகிறார், வருகிறார், வேலை செய்கிறார், எல்லாமே அப்படி பார்க்கும்போது தேவனுக்காக நாம் ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று வேதத்தில் நமக்கு பார்க்கிறார். நாம் ஜெபத்தோட தேவனுக்கு முன்பாக கடந்து வர வேண்டும். இங்கே 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் അതിന്റെ 20-ാമത്തെ വசனத்தில் നാം വാസിക്കുമ്പോൾ, கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திர அடைந்தவரின் முதல் பலனாயிருக்கிறார் என்று காணப்படுகிறார். ஹல்லேலூயா. இங்கே கிறிஸ்து அவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் என்றும், அவர் நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக மரித்திருக்கிறார் என்றும், அவர் மரித்து அதை மண்ணடியில் இருக்கிறவராய் அல்ல, மண்ணோட சேர்ந்தவராய் அல்ல, அவர் கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவரில், இறந்து போனவங்களில் முதல் பலனாய் அவர் காணப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, கிறிஸ்து முதல் பலனாயிருக்கிறார். அவர் உயிர்த்தெழும்பின தேவனாயிருக்கிறார். அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தினவராயிருக்கிறார். இன்றைக்கும் நமக்கு ஒரு மேசியாவாகி, நமக்கு ஒரு இரட்சகராக, நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறவராக அவர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை, இந்த நாளுகளில் நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்தை கேட்க தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நாம் ஜெபத்தோட இங்கு தானியேல் செபிக்கும் போது தேவ தூதர்கள் அவருடைய மத்தியில் காபிரியேல் இறங்கி வந்ததால் இன்னைக்கும் நம் மத்தியில் தேவன் இறங்கி வர முடியும் என்று நாம் நம்பிக்கை வைக்கங்க. தேவன் நம் மத்தியில் இறங்கி வர முடியும். அவர் நம்முடைய கவலைகளை மாற்றும், நம்முடைய வேவலாதிகளை மாற்றும், நமக்கு ஒரு விடுதலை அவர் அனுப்புவார். இங்கு 27ஆமத்து வசனம் வாசிக்கும் போது அவர் ஒரு வாரம் அளவு அநேகர் உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றா போது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார் என்று காணப்படுகிறார். அப்போ ஒரு வாரம் கழிச்சு அங்கே எல்லா கஷ்டம் உருவாகும் போது, ஜல பிரவாகம் போல ஒரு முடிவு வரும்போது, அங்கே யுத்தங்களும் பலவீனதைகளும் வரும்போது அங்கே என்ன நடக்கும்? அதை அங்கே பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார் என்று சொல்லுகிற. என்ன சொல்லி அங்க ஆராதனையோ ஜபமோ எதுவும் இருக்காது. அப்போ ஆராதனையோ ஜபமோ அங்கே கர்த்தருக்காக கொடுக்கிறதோ காணிக்கை செலுத்துறதோ ஆராதிக்கிறதோ பலியோ எதுவுமே இருக்காது என்று அங்கே காணப்படுகிறான். அங்கே ஒரு பாழாக்குதல் இருக்கும். அப்போ தூதன் தானியேலுக்கிட்ட வரப்போகிற நாளுகளை குறித்து சொல்லி இருக்கிறான். இனி எப்படி இருக்கும், ஜனம் எப்படி இருக்கும், இஸ்ரவேலுக்கு என்ன நடக்கும், யூதர்களுக்கு என்ன நடக்கும் என்று அங்கே முன்னவே சொல்லப்பட்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளை, நமக்கு ஒரு மேசியா இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறவர். அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தினவராயிருக்கிறார். அவர் நித்திர அடைந்தவரில் முதல் பலனாயிருக்கிறார் என்று காணப்படுகிறார். அப்போ 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் അതിന്റെ 21-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, மனுஷனால் மரணம் உண்டானபடியினால் மனுஷனால் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தலும் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, மனுஷனால் இந்த உலகத்தில் மரணம் கடந்து வந்தது. மனிதனால் அதை மனுஷனால் இந்த உலகத்தில் எல்லாரும் மரிக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கிறார். அதே மாதிரி மனுஷனால், ஏது மனுஷனால்? இயேசுவினால் மரித்தோரில் உயிர்த்தெழுந்தலும் உண்டாயிற்றோம் என்று சொல்லப்படுகிறார். அப்ப நமக்கு ஒரு உயிர்த்தெழுந்தல் இருக்கிறார் என்று ஞானும் நீங்களும் நம்பிக்கை வைக்கிறார். நமக்கு மரித்து நாம் மண்ணின் அடியில் இருக்கிறவங்களாய் அல்ல, நமக்கு மரித்தோரிலிருந்து ஒரு உயிர்த்தெழுந்தல் இருக்கிறார் என்று இயேசு நமக்கு காட்டி தந்திருக்கிறார். இயேசுவிலூടെ நாமும் உயிர்த்தெழுந்தலை பெற்றுக்கொள்ள முடிந்தவராய் இருக்கிறார் என்று நம்பிக்கை வைக்கிறார். அதனால தான் ஞானம் நீங்களும் ஜெபிக்கிறார். ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், ஆண்டவரே எங்களை விடுவியும், ஆண்டவரே எங்களுக்கு ஒரு வழியை திறக்கும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறது. அந்த ஜெபத்தை யார் கேட்கிறார்? உண்மையான தேவன் அந்த ஜெபத்தை கேட்கிறார். மரித்தோரிலிருந்து எழுந்தின தேவன் அந்த ஜெபத்தை கேட்கிறார். நித்திரை அடைந்தவர்கள் முதல் பலனாய் இருக்கிறவர், அதை முதலாவது உயிர்த்தெழும்பின தேவன் அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார் என்று நாம் நம்பிக்கை வைக்கிறார். அவர் நமக்கு ஒரு மேசியாவாக இருக்கிறார். இந்த நாளுகளில் நமக்கு ஒரு விடுதலை கொடுக்க அவர் உண்மையாயிருக்கும் போது நாம் ஜெபிக்கட்டும், விசுவாசத்தோட ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, எனக்கு ஏற்ற நேரத்தில் ஒரு விடுதல் தேவையாயிருக்குது. ஏற்ற நேரத்தில் என்னை நீர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறது. என் வியாதிகளை நீர் குணமாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறது என்று நாம் ஜெபிக்கிறோம். ஏனென்றால் இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மண்ணின் அடியில் இருக்கிறவர் அல்ல. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்த்தெழும்பின தேவன். உன் ஜெபத்தை பார்க்கிறவர், உன்னை பார்த்துட்டே இருக்கிறவர், அவர் உன் ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார் என்று நமக்கு தெரிகிறார். 22ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று காணப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, கிறிஸ்துவில் நாம் எதுக்காக விசுவசிக்கிறார் என்றால், கிறிஸ்துவினால் நமக்கு ஒரு உயிர்ப்பு இருக்கிறார், விடுதல் இருக்கிறார். நமக்கு உயிர்ப்பிக்க செய்த தேவன், நம்மை உயிர்ப்பிக்க செய்த தேவன் அவர் உண்மையுள்ளவராய் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் மேசியாவுக்காக எப்போதும் எதிர்பார்த்து இருக்கிறவர் அல்ல. நாம் மேசியாவுடைய இரண்டாவது வரவை நாம் எதிர்பார்க்கிறோம். யூதர்கள் அப்படி இல்லை. யூதர்கள் இன்னைக்கும் எனக்கு ஒரு இரட்சகர் வருவார், இன்னைக்கு ஒரு இரட்சகர் வருவார்னு சொல்லிட்டு இருக்கிறார். நாம் அப்படி இல்லை. நமக்காக இரட்சகர் கடந்து வந்திருக்கிறார். நமக்காக ஒரு விடுதலை கொடுக்கிறவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். ஆதாமுக்குள் எல்லாரும் மரித்திருக்கிறார். ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவதாய் இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, ஞானம் நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவராய் இருக்கிறார்.
அதனாலே நாம் ஜெபிக்கட்டும். இந்த நாளுகளில் தானியேல் ஜெபிச்சது போல அவங்களுக்காக மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்துக்காக, மக்களுக்காக, ஊருக்காக, நம்முடைய தேசத்துக்காக அவங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்கட்டும். ஒரு பெரிய விடுதலை நாம் எதிர்பார்க்குவார். நம்முடைய மத்தியில் தேவ தூதர்கள் இறங்குவார். நம்முடைய மத்தியில் தேவ பிரசன்னம் இறங்கி வருவார். நம்முடைய மத்தியில் ஒரு பெரிய விடுதல் நடக்குவார். நாம் ஆராதிக்கிற இயேசு அவர் முதல் பலனாயிருக்கிறது. நாம் ஆராதிக்கிற இயேசு அதை பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவராயிருக்கிறது, பரலோகத்தில் ஏறினவராயிருக்கிறவர். இந்த நாளுகளில் கர்த்தர் பிள்ளைகளே, அவரால் நமக்கு ஒரு உயிர்ப்பு உண்டு, அவரால் நமக்கு ஒரு விடுதல் உண்டு. இந்த ராத்திரி வேளையில் நாம் சில விஷயங்களுக்காக ஜெபிக்க போகிறார். எல்லாரும் கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். விசேஷமாக முதலாவது நாம் ஸ்ரீதேவி சிஸ்டருக்காக விசேஷமாக ஜெபிக்கலாம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத இந்த நாளுகளில் வீடுகளில் ஆயிருக்கும் போது கர்த்தரே, இந்த நாளுகளில் ஒரு பெரிய விடுதல் ஆ மகளுக்கு நீர் கட்டளையிடும். இந்த நாளுகளில் ஆண்டவரே, சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் இப்போ குணமாக்கப்படட்டும். கர்த்தர் போல் உன்னை தொடுகிறார். உம்முடைய கரம் ஆ மகளுடைய மேல் வைக்கட்டும். தேவனே, உமது ஆணிகளால் அறையப்பட்ட கரம் ஆ மகளுடைய மேல் வைக்கத்தக்கவைக்காக ஸ்தோத்திரம். ഇപ്പോൾ തന്നെ தெய்வீக பிரசன்னம் ആ മകളുടെ മേൽ ഇറങ്ങി വരട്ടെ. வியாதிகள், பலவீனதைகள், மனக்கவலைகள் இயேசுவின் நாமத்தில் எடுத்து மாற்று. ஒரு பெரிய விடுதல் உண்டாகட்டும். எல்லா எதிர் சக்திகள், பலவீனதைகள் அழிக்கப்படட்டும். இந்த நாடுகளில் சௌக்கியத்தோட விடுதலோட முன்னாடி வர நீ கிருபை செய்யும். அதே மாதிரி ஆண்டவரே, ஜெபத்துக்காக சொல்லி இருக்கிற ஆண்டவரே, அந்த புஜி பிரதருடைய, புஜி சாருடைய பெரிய மகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ആ மகளை நீர் பாதுகாக்கும். നിന്റെ மகளுக்கு சுற்றிலும் தெய்வீக அக்கினி ஆண்டவரே நீர் வைக்கத்தக்கவைக்காக ஸ்தோத்திரம். தெய்வீக தூதன்மார் சுற்றிலும் இருக்கட்டும். ஒரு பாதுகாப்பு கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இந்த வருந்த நாடுகள் நல்லதிலே டெஸ்டுகள் எழுதி தேவனே உன்னதமான வெற்றி எடுத்து ஆண்டவரே நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பட நீர் கிருபை செய்யும். அந்த சின்ன மகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். அவங்களோட எக்ஸாமுகளுக்காக ஜெபிக்கிறேன். விசேஷமாக ஆண்டவரே நீர் உண்மையான தேவன். இந்த நாடுகளில் விசேஷமாக நல்ல புத்தியால், ஞானத்தால், கிருபைகளால் நிரப்பி நீர் ஆசீர்வதிக்கத்தக்கவைக்காக ஸ்தோத்திரம். தெய்வமே சாருடைய வைஃபுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். மகளுடைய சரீரத்தின் மேல் இருக்கிற பலவீனதைகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டும். அதே மாதிரி குடிப்பழக்கத்தோடு இருக்கிற அந்த ஒரு மகனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன். அந்த மகனுக்கு விசேஷமான ஒரு விடுதல் உண்டாகட்டும். ஆண்டவரே, மகன் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டு முன்னாடி கடந்து வர நீர் கிருபை செய்யும். அதே மாதிரி அப்பா தேவே, இந்த நாளுகளில் கூகுள் மீட்டில் கடந்து வந்திருக்கிற ஓரு மக்களுக்காக நாங்கள் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். பள்ளிப்பேட்டிலிருந்து வந்திருக்கிற சசி சிஸ்டருக்காக, அவங்கள குடும்பத்துக்காக, அவங்க அம்மாவுக்காக விசேஷமாய் நாங்கள் ஜெபிக்கிறேன். அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இந்த மக்களாய் இருக்கிற இடத்தில் நீர் பாதுகாத்து வழி நடத்தும். அந்த குடும்பத்தில் விசேஷமாக நல்ல நன்மை உண்டாக, ஆசீர்வாதம் உண்டாக, ஒரு பலன் உண்டாக நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாடுகளில் இந்த மக்கள் தேசத்தில் ஆசீர்வதித்து ஆண்டவரே பெருக செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு வந்திருக்கிற ஆண்டவரே எல்லா குடும்பங்களையும் ஓரோ இந்த மக்களை உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நரேஷ் பிரதருக்காக, அவங்களுடைய குடும்பத்துக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். மகனை குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து நல்ல விசுவாசத்தோட நம்பிக்கையோட முன்னாடி வர நீர் கிருபை செய்து ஆசீர்வதி. அவங்க செய்த வேலைகளில் ஒரு விடுதல் உண்டாகட்டும். அதே மாதிரி அப்பா தேவனே, அரக்கோணம் பகுதியிலிருந்து, காஞ்சிபுரம் பகுதியிலிருந்து எல்லாம் கடந்து வருத, சித்தூர் பகுதியிலிருந்து வருத எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். எல்லா நின்ற மக்களும் ஜெபத்தோட நல்ல ஒரு விசுவாசத்தோட முன்னாடி கடந்து வர நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.